Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிதானமே பிரதானம் என்று செயல்படக்கூடிய Mithuna Rasi அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதியான சூரியன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு வந்து இந்த மாதம் தொடக்கத்துலேருந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஏன்னா இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்த சூரியன் அப்படிங்கிறது ஐப்பசி தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் அப்படிங்கிற நீச்ச ராசியில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது பரிவர்த்தனை ஆகி அவர் வந்து நீச்ச பங்கமாகிறாரு. ஸோ நீச்ச பங்கமாகிறது அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கணும் நீங்கள் வந்து அதிகப்படியான பிரயாணங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரயாணம் பண்ணுறது மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசைகள், உங்களோட காரியங்கள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த 3ஆம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக காட்டுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில ஆடம்பர செலவுகள் வந்து இந்த காலகட்டம் வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. முக்கியமாக 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு குழந்தைகள் வழியில் வந்து ஒரு நல்ல செய்தி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைகள் வழியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த காலகட்டம் வந்து கிடைக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த 5ஆம் இடத்துல சூரியன் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். முக்கியமாக பரிவர்த்தனை ஆகக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா தன்னம்பிக்கை அதிகமாகும். முக்கியமாக வந்து உங்களுக்கு அதிகப்படியான முயற்சிகள் வந்து இந்த காலகட்டம் வந்து அதிகமாக எடுப்பீங்க. முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பெரிய மனிதர்களுடைய நட்பு வந்து இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பழைய நண்பர்களை வந்து இந்த காலகட்டம் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிற கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களோட ஜென்ம ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. முக்கியமாக அக்டோபர் 23ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றதும், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் கூட வந்து பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது 4ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ராஜயோகத்தை கொடுக்க ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்து உங்களோட தசா புத்திகள், அதாவது புதன் புத்தியோ புதன் திசையோ சுக்கிர திசையோ சுக்கிரன் புத்தி நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
முக்கியமாக வந்து நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த வியாபாரம் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து புதன் திசையோ புதன் புத்தியோ நடப்பில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வருமானம், நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து ஒரு சில செலவுகள் இருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து செல்வ செழிப்பு, அதாவது பண வரவு அப்படிங்கிற நீங்கள் எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவு நல்ல பணச்சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக 5ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதும் சரி, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்கும் சரி, ஒரு சில அன்பர்களுக்கு வந்து எதிர்பாராத செல்வ சேர்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் 5ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சூதாட்டம், அதே மாதிரி வந்து லாட்ரி, ரேஸ் இது போன்ற விஷயங்களை குறிக்கிறனால அது மூலமாக வந்து ஒரு சில அன்பர்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் உங்களோட ஜனகல ஜாதகத்தில் தசாபத்துக்கு நல்லா இருப்பதை வந்து பொறுத்து ஒரு சில அன்பர்களுக்கு வந்து நல்ல எதிர்பாராத சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வீடு, வண்டி, வாகனம் ஸ்தானத்தை குறிக்கிறனால வீடு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிற அன்பர்களுக்கும் சரி, அவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல ஒரு தொழிலை முன்னேற்றம் கொடுக்க ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக வந்து உங்களோட உறவினர்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல ஆதாயம் கிடைக்க ஒரு காலகட்டமாக இருக்கும். நண்பர்கள் வழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மைகள், நல்ல காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதியான செவ்வாய் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அதனோட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வீரியம் குறையக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை பெற்றதுனால நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல இருக்கக்கூடிய வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை தளர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விரும்பிய இடத்துல வந்து வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகபட்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, முக்கியமாக வந்து செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ், இராணுவம், அதே மாதிரி நிலப்புலன்கள் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிற உங்கள் ராசியும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்க அப்படிங்கிற ரொம்ப சிறப்பான அமைப்பு. அதுலேயும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது நல்லா வலுப்பெறனால நீங்கள் வந்து இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து எந்த வேலை செய்கிறதுக்கும் வந்து பயப்பட மாட்டீங்க, எந்த ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் பயப்பட மாட்டீங்க. முக்கியமாக வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக வந்து எந்த ஒரு செயலையும் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிற கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு வேலை செய்கிறதாலும் சரி, இதுதான் என்னால் உங்களால் வந்து எந்த ஒரு வேலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படிங்கிற உங்கள் வாயிலேருந்து கண்டிப்பாக அதிகபட்சமாக வராது இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது.
அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் முடிஞ்சளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து மற்றவங்க சொல் பேச்சை வந்து அதிகமாக கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு மனசில் வந்து என்ன தோணுதோ அந்த செயல்களை தான் நீங்கள் வந்து அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக உங்களோட நிர்வாக திறமையும் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து அதிகப்படியாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அன்பர்கள் யாரும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். மற்றபடி நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.